Hi views, welcome to Dada Asil Care. நான் உங்கள் தாதாபாய். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ரொம்ப நல்ல ஒரு கேள்வி ஒரு நண்பர் கேட்டிருக்காப்புல. என்ன கேள்வினாக்கா, அந்த சேவல்லாம் வந்து நல்ல செகப்பாக இருக்குது ஃபேஸு. அப்போ அந்த செகப்பான ஃபேஸ் வந்து எப்படி கொண்டு வர்றது, அதுக்குன்னு தனி ஏதாச்சும் மருந்து மாத்திரை வைத்தியம் எதுவும் இருக்கா, இல்லை இயற்கையிலே கொண்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காப்புல. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற வெப்போர் கோழிகளுடைய ஃபேஸ் வந்து செகப்பாக இருந்தால் மட்டும்தான் அது சுறுசுறுப்பாக இருக்கும், அது ஹெல்த்தியாகவும் இருக்கும், அது நல்ல ஒரு ஆக்டிவாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாமே இருந்தால் தான் ஃபேஸ் வந்து சிகப்பாகும், சிகப்பாக இருந்தால் தான் இதெல்லாமே இருக்கும். அப்போ அப்போ அந்த மாதிரி ஃபேஸ் சிகப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்கு நம்ம என்ன நல்லா செய்யணும், என்னென்ன ஃபால்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஏன்னா இது வந்து புது சேனல், பழைய சேனல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து டேட்டா ஒரு கண்டிஷன் ஆகி போச்சு. அதனால் இது வந்து புது சேனல். அதில் இருக்கிற சப்ஸ்கிரைபர் மேபி இதில் வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வியூஸ் பார்க்கலாம், புதுசாக வரவங்களுக்கு நிறைய வீடியோ தெரிஞ்சுக்கலாம். ஓகே கைஸ், அதாவது நம்மக்கிட்ட ஒரு பட்டாவோ இல்லை பெட்டையோ, இப்போ ஃபஸ்ட்டு பெட்டை சொல்கிறேன். பெட்டை வந்து முட்டை விடும்போது பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து நல்லா செக செகப்பாக வரும். அப்போ வந்து நமக்கே தெரியும், ஓ இது வந்து முட்டை விடும் போது போல இருக்கு, ஃபேஸ் நல்லா செகப்பாயிடுச்சுன்ட்டு. அப்போ என்ன காரணம், அது வந்து நல்லா தீனிலாம் சாப்பிட்டு உடல் ஆரோக்கியமாக வந்து உடம்புல நல்ல தேவையான கொழுப்பு, சத்து, ரத்த ஓட்டம் எல்லாமே இருக்கிறதுனால அது ஃபேஸ் நல்லா சிகப்பாக இருக்குது, ரத்த ஓட்டம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்போ அதிலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எப்படி சேவலுடைய ஃபேஸ் வந்து சிகப்பாக்கணும் அப்படின்ட்டு. அப்போ சேவலுடைய ஃபேஸ் கூட சிகப்பாக்கணும் அப்படின்னாக்கா மூஞ்சில் பெயிண்ட்லாம் அடிக்க தேவையில்லை, தன்னால் சிகப்பாகும். எப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் வந்து சேவலுடைய வயிற்றுல புழு பூச்சி ஏதாச்சும் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ புழு பூச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கையை விட்டு பார்க்க முடியாது. ஏன்னா கையை விட்டு பார்த்தீங்கன்னா தெரியாது. காலையிலே மலம் போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் சேவல்களுக்கு அப்படியே புழு அப்படியே நீட்டாக அது மலம் போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே நீட்டாக அப்படியே தொங்கும். இப்போ அந்த மாதிரி சில நேரம் சில புழு வந்து கீழே விழுந்துடும், சில புழு வந்து உள்ளே போயிடும். சில நேரம் மலம் கழிக்கிறது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன புழுவாக இருக்கும். அதாவது நாடா புழு இருக்குது, கம்பி புழு இருக்குது, சின்ன சின்ன புழு இருக்குது. அந்த மாதிரி நிறைய புழுக்கள் இருக்கிறதுனால எந்த புழுவாக இருந்தாலும் அந்த சேவலும் பொட்டை கோழிக்கு வயிற்று உள்ள இருக்குதுன்னா அதோடைய அதாவது அந்த சேவலுடைய தேவையான எனர்ஜி, ரத்தம், சத்து எல்லாத்தையுமே அந்த புழு பூச்சி சாப்பிட்டுட்டு அதுக்கு நல்லா சந்தோஷமாக இனப்பெருக்கமாகி அதிகமாகிடும். நம்ம வந்து அப்படியே வச்சுக்கிட்டு ஃபீல் பண்ண வேண்டியதுதான். அப்படி என்ன பண்ணோம், மொதல் வந்து வயிற்றுல இருக்கிற பூச்சிங்களை கிளியர் பண்ணுறதுக்கு நாட்டு மருந்து, ஓகேவா, இங்கிலீஷ் மருந்து போக தேவையில்ல, நாட்டு மருந்து. நாட்டு மருந்து ரொம்ப ஈஸியாக இல்லை, அதாவது நல்ல ஒரு விதமாக நீங்கள் சரி பண்ணலாம், செலவே ரொம்ப கம்மியாக. எப்படின்னாக்கா மொதல் வந்து எந்த சேவலோ கோழியோ ஃபேஸ் சிகப்பாக இருக்கு இல்லாமல் வெள்ளை இழுத்து போயிருக்கு, இல்லை இந்த மாதிரி புழு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு தெரியுதுன்னாக்கா உங்களுக்கு அந்த சேவலையும் கோழியும் நீங்கள் ஒரு தனியார் வாடையில் போட்டணும். தீனியே வைக்கக்கூடாது, தீனியே வைக்கக்கூடாது. இருக்கிற தீனியெல்லாம் செரிமானம் ஆகி உள்ளே இருக்கிற குடல் எல்லாமே ஃபுல்லாக கிளியர் ஆகி எல்லாமே வெளியில் வந்துடும். வெளியில் வந்துச்சுனாக்கா உள்ளே இருக்கிற புழு என்ன பண்ணுனாக்கா அது தீனிக்கு ஏங்கும். என்ன தீனி வரும், தீனி வரும், தீனி வரும் ஏங்கும். அப்போ வந்து தீனி எந்த தீனி உள்ளே போட்டாலும் கப்ப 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 கப்பன்னு வந்து மேய ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணாக்கா ஃபஸ்ட்டு கொட்டைப்பாக்கு இருக்கு இல்லையா, கொட்டைப்பாக்கு இருக்கும் பாருங்க. நம்ம வீட்டில் ஆயா தாத்தாலாம் டங்கு டங்குன்னு இடிச்சு அழகாக சாப்பிட்டு எச்சி துப்பி பெயிண்ட் அடிக்கிற மாதிரி எச்சி துப்பி இல்லையா, அந்த கொட்டைப்பாக்கை அதிலே வந்து சீவல் பாக்குன்னு இருக்கும். அந்த சீவல் பாக்கை நீங்கள் என்ன பண்ணுங்க, நைட்டு தண்ணியில் ஊற வச்சு, ரொம்ப இல்லை கொஞ்சம் ஒரு ஒரு சீவல் பாக்கு மேபி பத்து ரூபா பஞ்சு ரூபா வாங்கினா போதும். அது அப்படியே ஒரு ஜக்கில், அதாவது குளிக்கிற ஜக்கு இருக்கு இல்லையா, ஒரு லிட்டரு அந்த மாதிரி தண்ணியில் போட்டு ஊற வச்சிருங்க. அந்த தண்ணியை மறுநாள் நீங்கள் எந்த சேவலையும் போட்டையும் மூஞ்சி செகக்கணும்னு சொல்லிட்டு வாடியில் போட்டிருக்கீங்களோ அந்த கோழிங்களுக்கு தீனியே வைக்காமல் இந்த தண்ணியை மட்டும் வைங்க. ஓகேவா? தண்ணியை மட்டும் வச்சிங்கன்னா அது என்ன பண்ணும், தண்ணி தாகம் எடுத்து பசி எடுக்கும் போதெல்லாம் இந்த தண்ணியவே குடிச்சு குடிச்சு வயிறு ரொப்பிக்கும். வேற வழி கிடையாது, வேற சாப்பாடு கிடையாது. என்ன வேற சாப்பாடு இல்லாதனால வேற வழி இல்லாமல் இதே தான் குடிச்சு வயிறு ரொம்பிக்கும். அப்போ வயிறு ரொம்பும் போது என்ன பண்ணால் இந்த தண்ணி உள்ளே போய் உள்ளே இருக்கிற புழு பூச்சி கீச்சி எல்லாத்தையும் அடித்து துவம்சம் பண்ணி வெளியே தடுத்துரும். போடு வெளியே போகிற நாயா அப்படின்னு சொல்கிற மாதிரி வெளியே தடுத்துருங்க. அப்போ வெளியில் வந்துருச்சுனாக்கா ஆட்டோமேட்டிக்காக வயிறு கிளியர் ஆகிடும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து பண்ணிட்டீங்க. அதே மாதிரி அடுத்து ஒரு டென் டேஸ்க்கு அப்புறம், பத்து நாளுக்கு அப்புறம், ஏன்னா அதோடைய முட்டைகள் இருந்தாக்கா அது கொஞ்சம் பொறிச்சு வளர்ந்து மறுபடியும் புழுவாகும். அதனால மறுபடியும் பத்து நாளுக்கு அப்புறம் நீங்கள் இந்த கொட்டைப்பாக்கு தண்ணியை வந்து ரெகுலராக கூட வைக்கலாம். இருந்தாலும் இந்த மாதிரி வயிறு காய வச்சு நீங்கள் வச்சிங்கன்னா உடனடியாக வேலை செய்யும், உள்ள இருக்கிற புழுலாம் வெளியில் ஓடி வந்துடும். புரியுதுங்களா? அப்புறம் இந்த வெளியில் புழு வந்துடுச்சு அப்படின்னாக்கா அந்த புழு சப்போஸ் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறுபடியும் எந்த கோழியும் அதை சாப்பிடாத அளவுக்கு உடனடியாக மண்ணை போட்டு மூடிடணும். இப்போ ஃபஸ்ட்டே பண்ணிட்டீங்க, அப்புறம் பத்து நாளுக்கு அப்புறம் பண்ணிட்டீங்க, அப்புறம் இன்னொரு பத்து நாளுக்கு அப்புறம் மூணு வாட்டி, அதாவது ஒரு மாதத்துக்கு மூணு வாட்டி கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வயிறு கிளியர் ஆகி சேவல் எந்த அளவுக்கு தீனி இருக்குதோ அந்த அளவுக்கு சேவல் நல்ல ஒரு ஊட்டமாக ஏறிட்டே இருக்கும், உடம்பு பிடிக்கும், ஃபேஸ் செப்பாக இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த ஃபேஸ் செகப்பாகிறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் சொல்கிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் சொல்லணும். எடுத்த உடனே லாஸ்ட் எண்டுக்கு போகக்கூடாது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும். அப்போ நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணிட்டு சக்ஸஸ் ஆகிடும். சப்போஸ் சில கோழிங்களுக்கு லிவர் ஃபால்ட்டோ இல்லை வேறு எதுவும் ஃபால்ட் இருந்து நீங்கள் கொடுக்குற கொட்டைப்பாக்கு தண்ணி வேலை செய்யாமல் போய் இல்லை வேலை செஞ்சும் மற்ற மற்ற ஃபங்க்ஷன் ஆகாமல் இருந்துச்சுன்னா ஃபேஸு சிகப்பாகாமல் இருக்கும். அப்போது ஃபஸ்ட் ஸ்டெப் வந்து இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற சேவல் கோழிங்க மேக்ஸிமம் வந்து சிகப்பாயிடும். இது வந்து இயற்கையாக, அதாவது செலவு ரொம்ப கம்மியாக இயற்கையாக சூப்பராக தெளிவாக பண்ணுற விஷயம், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாத. சப்போஸ் இதுலேயும் ஆகலைண்ணே அடுத்து என்ன பண்ணுறதுண்ணே, ஏன்னா என்கிட்ட இருக்கிற கோழினா ரொம்ப ஆசையாக பாசம் வச்சிருக்கிறேன், எப்படியாச்சும் அது மூஞ்சி சிகப்பாக்கி நல்லா உடல் ஆரோக்கியமாக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நான் போடுற வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போ தான் உங்கள்கிட்ட இருக்க கோழிகளை நல்லபடியாக முறையாக பராமரித்து வச்சுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் நம்மளுடைய வீடியோ பார்த்து பார்த்து காப்பி அடித்து போகிறவங்களாம் இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, ஒன்லி பார்க்குறத பேசுவாங்க, கேட்குறத சொல்லுவாங்க. அது வந்து ரியல் அனுபவம் கிடையாது. நம்ம வந்து ரியல் அனுபவத்தினால சொல்லுவோம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்க கோழி நல்லபடியாக காப்பாற்றிக்கலாம். இந்த ஸ்டெப்பு பண்ணுங்கள். இதுக்கு அடுத்த வீடியோ கண்டினியூ வீடியோ அடுத்து ஒரு நாளைக்கு மறுபடியும் போடுறேன். அப்போது அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்னு பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு முடிங்க, அடுத்து சப்போஸ் முடியலன்னா அடுத்த ஸ்டெப்பு போடுறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு நாலஞ்சு வீடியோஸ் போகிறேன். இதுக்கு இது இந்த ஒரு கண்டினியூக்கு அப்போ பார்ட் ஒன் பார்ட் ஒன் வந்து வரும். அதை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணி உங்கள்கிட்ட இருக்க கோழிகளை காப்பாற்றிக்கிங்க. ஓகே கைஸ், பை பாய். நான் உங்கள் தாதா பாய்.